அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அங்குராஜ். நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறது செல்ஃப் டெவலப்மெண்ட். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது மன அழுத்தம் குறைவதற்கு என்ன செய்யலாம் என்பது குறித்தது தான். ஒரு எளிமையான பயிற்சி முறை மூச்சு பயிற்சி என்பதுதான். அதில் பிராணாயாமம் என்று சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது நம்மளுடைய மனதிற்கு ஒரு அமைதியும் ஆறுதலும் இளைப்பாறுதலும் கிடைக்கிறது. என்னவென்று சொன்னால், சாதாரணமாக நாம் மூச்சு இழுக்கும் பொழுது பதினாறு முதல் பதினெட்டு வரை நாம் ஒரு நிமிடத்திற்கு மூச்சு விடுகின்றோம். ஆனால் பிராணாயாமம் என்று சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சியை நாம் செய்யும் பொழுது நான்கிலிருந்து ஆறு முறை அந்த மூச்சு மாறுகிறது. எனவே இயல்பாகவே உங்களுடைய அந்த உடலுடைய மூச்சு விடும் இயக்கத்தில் உடலும் மனதும் அமைதியான நிலைக்கு செல்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நிபுணர்களிடம் பயிற்சி பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.